மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். இந்த வீடியோவில் நோய் மருந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோய் மருந்து ஒரு சிறந்த நோய் மருந்து. இதை பயன்படுத்துறதால நிறைய வகை நோய்களை கட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். அதே மாதிரி நீண்ட நாட்களுக்கு கட்டுக்குள்ளே வச்சுருக்கும். இதனுடைய பேர் பார்த்திங்கன்னா AMISTAR TOP. இது Syngenta நிறுவனத்துடைய ஒரு தயாரிப்பு. இதில் இரண்டு வகையான கெமிக்கல் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா அசஸ்ட்ரோபின், இது பதினெட்டு புள்ளி இரண்டு சதவீதம் இருக்குது. இன்னொன்று டிஃபெனோகோனசோல்னு சொல்லக்கூடிய ஒரு பூஞ்சைக்கொல்லி, அதுவும் பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் இதில் இருக்குது. இந்த மருந்து, இந்த டிஃபெனோகோனசோல் பார்த்தீங்கன்னா ஸ்கோர்னு சொல்லக்கூடிய அதே கெமிக்கல் தான், இன்னும் பர்சன்டேஜ் வைஸில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த ரெண்டுமே சேர்ந்த காம்பினேஷனில் இதில் கிடைக்கிது.
இந்த பூஞ்சைக்கொல்லியை பயன்படுத்துறதால எந்த மாதிரியான நோய்கள்லாம் கட்டுப்படுத்தலான்னு பார்ப்போம். இதை பயன்படுத்துறதால மேஜராக அதிகப்படியான நோய்களை நம்ம இந்த ஒரு மருந்தை வச்சே கட்டுப்படுத்த முடியும். இதில் அதிகப்படியாக பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியாவால் ஏற்படுறதை மட்டும்தான் பண்ண முடியாது. மற்றபடி பூஞ்சைகளால் ஏற்படக்கூடியதை ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த வகையில் இந்த நோய் மருந்து எந்த மாதிரியான பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும்னா, மஞ்சள் துருக்கரைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த நெல் பழம், நெல் அறுவடை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நெல்லில் வந்து குண்டு குண்டாக வந்து மஞ்சள் படிஞ்ச மாதிரிலாம் இருக்கும். அது நெல் பழம்னு சொல்லுவாங்க. அந்த நோய்க்கு இதை பயன்படுத்தலாம். இலை புள்ளி நோய்க்கு நல்லாவே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பல் நோய், அடிசாம்பல் நோயின்ற இந்த கொடி வகை பயிர்களில் ஏற்படும், இதுக்கு பயன்படுத்தலாம். நெல்லில் இன்னொன்று முக்கியமாக பார்த்தீங்கன்னா இலை வந்து மஞ்சளாயிடும், பிளைட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நோய்க்கும் சரி பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நெல்லில் ஏற்படக்கூடிய உரைக்கருகல் நோய், ஷீத் பிளைட், அதுக்கும் இது ஒரு சிறந்த தீர்வை கொடுக்கும். நெல்லில் ஏற்படக்கூடிய பிளாஸ்ட் நோய் எல்லாத்தையுமே இது சரி செஞ்சுக்கும். இது அடிக்கிறதால இந்த ஒரு மருந்து அடித்தாலே பெரும்பாலான நோய்களை வந்து நெற்பயிர்களில், கோதுமை பயிர்களெல்லாம் கட்டுப்படுத்த முடியும். ஆனாலும் கூட நெல் பயிர்களுக்கு இவ்வளோ காஸ்ட்லியான மருந்து அடிக்கிறது சற்று யோசிக்கக்கூடிய விஷயந்தான். ஏன்னா நெல் இருக்க விலையில மருந்தே வந்து இவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியாது. பாதிப்பு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ம மருந்துக்கு தாராளமாக போயிடுங்க. அதாவது நோய் பிரச்சனை இதில் கட்டுக்கடங்காத அதிகமாக இருக்குது அப்படின்னா நெற்பயிர்களுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். இதுவே இந்த பூஞ்சைக்கொல்லியை பயன்படுத்தி நிச்சயமாக வந்து நம்ம தோட்டக்கலை பயிர்களுக்கு தைரியமாக வந்து இதை பயன்படுத்தலாம். ஏன்னா தோட்டக்கலை பயிரில் வந்து செலவினமும் நம்ம ஆரம்பத்திலே அதிகமாக பண்ணுறோம். அதை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு இது போன்ற மருந்துகளை பயன்படுத்தி நோயிலிருந்து தற்காத்துக்கணும்னா இந்த மாதிரி விலை உயர்ந்த பூஞ்சைக்கொல்லிகள்லாம் பயன்படுத்தி தான் ஆகணும். இது அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா வெங்காய பயிர்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. மஞ்சள், தக்காளி, மிளகாய், கோதுமை, பருத்தி, சோளப்பயிர், மக்காச்சோளம் இந்த மாதிரி பயிர்களுக்கு இல்லாமல் அனைத்து வகையான காய்கறி பயிர்களுக்குமே வந்து இந்த மருந்தை பயன்படுத்தலாம். இது ஒரு சிஸ்டமேட்டிக் ஃபங்கிசைடுன்றதால நம்ம தழை வழியால் தெளிக்கும் போது தழையிலேருந்து உள்ள ஊடுருவி பாதிக்கப்பட்ட எல்லாத்தையும் வந்து சரி செய்யும். இதுவே கான்டாக்ட் ஃபங்கிசைடாக இருந்ததுன்னா பாதிக்கப்பட்டது மேலே தெளிக்கும் போது மட்டும்தான் அந்த நோயிலிருந்து நம்ம செடியை காப்பாற்ற முடியும். அதனால் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப நம்ம சிஸ்டமேட்டிக்காக கான்டாக்டான்றதை தெரிஞ்சு நம்ம பயன்படுத்துறது சிறந்தது. நம்ம செலவினத்தை குறைச்சி பயன்படுத்தும் போது தான் நம்மளுடைய லாபத்தையும் அதிகப்படுத்த முடியும். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் பேராதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.